மகா விஷ்ணு நாரதரை ஒரு பெண்ணாக மாற்றிய கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பெண்ணாக மாறிய நாரதருக்கு தான் யார் என்பதே மறந்து போய் கஷ்டப்பட்ட கதையை பற்றி நாம இன்னைக்கு பார்ப்போம். ஒரு நாள் நாரத முனிவர் மாயையின் இயல்பையும் அதோடைய அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அதனால் நாரத முனிவர் மகாவிஷ்ணுவிடம் சென்று அவரது ஆசையை கூறி உதவி செய்யுமாறு கேட்டார். நாரதருக்கு மாயையை பற்றி புரிய வைப்பதற்காக ஒரு ஏரியை காட்டி அந்த ஏரிக்கு சென்று முங்கி வருமாறு கேட்டார் மகாவிஷ்ணு. நாரதரும் அந்த ஏரிக்கு சென்று முங்கினார். முங்கி எழுந்தவுடன் ஒரு அழகான பெண்ணாக மாறினார். அந்த பெண்ணிற்கு தான் யார், தான் ஏன் இங்கு வந்தோம் என்பதெல்லாம் மறந்துவிட்டது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். அப்போது அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த மன்னர் தல்த்வஜா என்பவர் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தார். அந்த மன்னர் அந்த அழகான பெண் அந்த ஏரியில் நிற்பதை பார்த்து அவள் அழகில் மயங்கி போனார். அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவளை அவரின் அரசவைக்கு கூட்டிச் சென்றார். பின்னர் அவளை திருமணம் செய்து கொண்டு அவளை அந்த நாட்டின் ராணியாகவே ஆக்கினார். இவர்கள் இருவரும் சந்தோஷமாக குடும்பத்தை நடத்தி ராஜ்யத்தையும் ஆண்டு வந்தனர். பின்னர் இவர்களுக்கு சில மகன்கள் பிறந்தனர். அந்த மகன்கள் வளர்ந்து அவர்களும் திருமணம் செய்து நிறைய பேர குழந்தைகளும் பிறந்தனர். அப்படி இருக்கையில் அந்த ராணி மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து மிகவும் திருப்தியாக இருந்தாள். ஆனால் ஒரு நாள் எதிரி நாட்டு அரசன் இந்த நாட்டுக்கு வந்து போர் செய்தான். அதில் நிறைய மக்கள் இறந்து போனார்கள். அந்த போரில் இவர்களின் நாடு தோற்று போனது. அந்த ராணியின் மகன், பேர குழந்தைகள், கணவன் என்று எல்லாரும் இறந்து போனார்கள். நாட்டை விட்டு துரத்தப்பட்டு அனாதையாக நடுத்தெருவில் நின்றாள். காட்டில் பசியும் பட்னியுமாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தாள். அப்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு அவள் முன் தோன்றி மாயையை அகற்றி நாரத முனிவரை அவர் உண்மை ரூபத்திற்கு கொண்டு வந்தார். இந்த அனுபவத்தினால் நாரத முனிவருக்கு மாயையை பற்றி ஒரு ஆழமான புரிதல் வந்து தெளிவு வந்ததாம்.